சொந்த வீடுனா இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி ஸ்பேஷியஸான லேண்ட் ஏரியா, ரெண்டு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ், ப்ளசண்ட்டான மைண்ட் செட்டுக்கு க்ரீனரியான கார்டன் ஸ்பேஸ், லேடிஸ் ரிலாக்ஸாக சமைக்கிற மாதிரியான சூப்பரான மாடுலர் கிச்சன், ட்ரெண்டி லுக்கில் இருக்கிற மாதிரியான front elevation and front balcony, ஃபேண்டாஸ்டிக்கான interiors and எக்ஸ்டீரியர்ஸோட peculiar மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய 3 BHK luxury independent villa பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா 3.80 சென்ட், அதாவது 30க்கு 55 அப்படிங்கிற அளவுடைய நார்த் ஃபேஸிங் சைட்டுங்க. அதில் வீடு மட்டுமே ground floor and first floor சேர்த்து 2300 சதுர அடி பில்டப் ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட், நார்த் ஃபேஸிங்லேயே மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. First impression is the best இம்ப்ரெஷன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த வீட்டை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய glossy finishing front balcony, L ஷேப்பில் பண்ணியிருக்கக்கூடிய grill panel design work and சைடில் குட்டியாக அமைஞ்சிருக்கக்கூடிய லேசர் கட் ஒர்க், வீட்டோட காம்பவுண்டை ஒட்டி இவங்க ஒதுக்கி இருக்கக்கூடிய garden space and white and brown colour காம்பினேஷனில் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் ஒர்க்குன்னு எல்லாமே சேர்ந்து ஒரு சூப்பரான இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணுதுங்க. இந்த வீட்டோட ரூம் சைஸஸ் அண்ட் இன்டீரியர்ஸ் எல்லாம் எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இது நம்ம வீடு சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் ரெண்டு பெரிய கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானதும் பெரிய பார்க்கிங் ஏரியா 16க்கு 18ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வீட்டோட காம்பவுண்ட் வால்க்கும் வீட்டுக்கும் இடையில நல்லா ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேபி நம்ம பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்பேஸில் ஒரு ஆள் நடந்து போயிட்டு வர அளவுக்கு வீட்டை சுற்றியுமே ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. அண்ட் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட கார்னர்லேயே வாட்டர் சம்ப் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் ஒரு இண்டிவிஜுவல் போர்வெல் கனெக்ஷனும் இருக்குது. அண்ட் இந்த கார்னரில் வீட்டுக்கு வெளியில் எப்படி காம்பவுண்ட் வாலை ஒட்டி ஒரு கார்டன் ஸ்பேஸ் இருந்ததோ சேம் அதே மாதிரியான ஒரு கார்டன் ஸ்பேஸ் வீட்டுக்குள்ளேயுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கார்டன் ஸ்பேஸை ஒட்டி இந்த பேசேஜ் ஏரியாவில் வரோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அவுட்டர் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. 5க்கு 7 சைஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்தியன் டாய்லெட் டைப்புங்க. அண்ட் ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் அதை மேட்ச் பண்ணுற மாதிரியே நமக்கு செராமிக் டைல்ஸ் வால் டைல்ஸாகவும் சேம் பேட்டர்னில் லே பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட மெயின் டோருங்க. Pure teak wood main door, ட்ரெண்டியான டிசைனில் சிம்பிள் அண்ட் எலகண்ட் லுக்கில் இருக்கிற மாதிரி வடக்கு பார்த்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே பெரிய லிவிங் ஏரியா 16க்கு 17 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஜிப்சம் போர்ட் யூஸ் பண்ணி ரொம்ப ட்ரெண்டியான டிசைனில் நமக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி அதில் strip lights and centre of அட்ராக்ஷனாக ஒரு டெக்கரேட்டிவ் லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் கிளாஸ்டு விட்ரிஃபைட் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த லிவிங் ஏரியாவோட ஒன் சைட் வால் ஃபுல்லாகவே நமக்கு கவர் பண்ணி டாப் டு பாட்டம் கவர் பண்ணுற மாதிரி wooden TV wall unit with ஸ்டோரேஜஸோடு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் வுட் பேனலிங் ஒர்க்கு, இன்னொரு சைடில் பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பேஸ் கேபினட்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி பூஜா திங்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் ஹாலோட வென்டிலேஷனுக்காக யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயே கர்டைன்ஸ் இவங்களே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் கம் டைனிங் ஏரியாவுக்கு என்ட்ராகிறதுக்கு ஹால்லேருந்து வுட் பேனலிங் ஒர்க்கோட ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க வித் லைட் செட்டிங்ஸோட. டைனிங் அண்ட் கிச்சன் ரெண்டுமே சேர்ந்து 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே same type of glass vitrified tiles தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவோட சீலிங்கில் ஆல்ரெடி ஃபேன் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கார்னரில் நல்ல கிளாஸியான லுக்கில் இருக்கிற மாதிரி வாஷ் பேஷனும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜ் ஸ்பேஸோட. கிச்சன் ஏரியாவுக்கும் டைனிங் ஏரியாவுக்கும் இடையில பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் கொடுத்து அதுலேயே ஹேங்கிங் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லுக் இருக்குங்க. கிச்சன் பொறுத்த வரைக்கும் full and full modular kitchen தான். கிச்சனோட counter top, breakfast counter top எல்லாமே கிரானைட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் கபோர்ட்ஸ் ஃபுல்லாகவே மெரூன் அண்ட் சாண்டில் கலர் காம்பினேஷனில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக கிச்சனில் மட்டுமே 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிம்னி ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெசல் வாஷ் பண்ணுறதுக்கான கிச்சன் சிங்க் இந்த மாதிரி செப்ரேட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயுமே நமக்கு பேஸ் கேபினட் ஸ்டோரேஜ்க்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் எல் ஷேப்பில் நமக்கு overhead cabinets and tall unit ரெண்டுக்குமே நல்ல கிளாஸ் ஃபினிஷிங்கில் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேருந்து ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. அஸ் யூஷுவல் வீட்டுக்குள்ளே எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற மாதிரி உட்டன் டோர் கொடுத்து அதுக்கு வெளியில் சேஃப்டி மெஷர்மெண்ட்டுக்காக ஒரு கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த கேட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வெளியில் பெரிய செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம அவுட்டர் சைடில் சிலிண்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி சிலிண்டர் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க.
வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னரில் லிவிங் ஏரியாவிலேருந்து என்ட்ராகிற மாதிரி ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் 11க்கு 16ங்க. ஸோ எல்லா பெட்ரூம்ஸ்லேயுமே different type of false ceiling work பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக லைட் செட்டிங் பண்ணியிருக்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் மேட் ஃபினிஷிங்கில் மஸ்டர்ட் கலர் டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒன் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா வால் மவுண்டன் டைப்லேயே டிவி வால் யூனிட் வித் கேபினட்ஸோடு கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு சைட் வால் ஃபுல்லாகவே பார்த்தோன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான வார்ட்ரூப், அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் யூனிட், தென் பக்கத்துலேயே ஸ்டடி டேபிள், மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக எவ்வளோ திங்ஸ் வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. விண்டோ பொறுத்த வரைக்கும் பெரிய யூபிவிசி விண்டோ கொடுத்து ஃபோல்டபுள் கர்டைன்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட சைஸ்னு பார்த்தோன்னா 5க்கு 9 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் என்னென்னா வெட் ஏரியா அண்ட் ட்ரை ஏரியான்னு ரெண்டு ஏரியா பாத்ரூம்லேயே செப்பரேட்டாக பிரிச்சிருக்காங்க. அண்ட் இந்த கார்னரில் நமக்கு ட்ரெண்டியான ஹேண்ட் வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கீழே ஹேண்ட் வாஷ்லாம் வச்சுக்கிற மாதிரியான ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் அஸ் யூஷுவல் ஒரு பாத்ரூமில் ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் க்ளாசட் டைப் தாங்க. பாத்ரூம்க்கு தேவையான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பக்கா குவாலிட்டியில் நமக்கு சானிட்டரிஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது டியூப்ளெக்ஸ் மாடல் வில்லா அப்படிங்கிறதுனால லிவிங் ஏரியாவிலேருந்தே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட்டும் ஹேண்ட்ரைல்ஸ்க்கு கிளாஸ் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் ஃபுட் லைட்ஸ் பொறுத்த வரைக்கும் வுட் பேனல்ஸ் நம்ம கீழேருந்து மேலே வரைக்கும் ஃபாலோ ஆகுற மாதிரி கொடுத்து அதில் ஸ்ட்ரிப் லைட்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் வர்ற இந்த ஹெட்ரூம் மட்டும் ஹை ரூஃபிங் மாடலில் கொடுத்து நல்லா மேலே அட்ராக்டிவான ரிங் லைட்ஸ் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட லான்ச் ஏரியா 11க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரோட ஹாலில் என்ன மாதிரி டைல்ஸ் யூஸ் பண்ணாங்களோ சேம் டைப் ஆஃப் டைல்ஸ் ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எங்கேயும் ஃபுல்லாக விண்டோஸ்க்கெல்லாம் இவங்களே கர்டைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே ஸ்பெஷலாக ஒவ்வொரு வித்தியாசமான டிசைன் ஒர்க் பண்ணி அதில் ஸ்ட்ரிப் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
லான்ச் ஏரியாலையும் நம்ம டிவி ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸோட சைடில் வுட் பேனலிங் ஒர்க் எல்லாம் கொடுத்து அதில் லைட் செட் பண்ணி ஒரு சூப்பரான டிவி வால் யூனிட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பக்கத்துலேயே ஒரு சின்ன பேசேஜ் ஏரியாங்க. சவுத் வெஸ்ட் கார்னரில் நம்ம செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில். ஃபால் சீலிங் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரூம்லையுமே different kind of fall ceiling and light settings ஒன்று ஒன்றும் யூனிக்காக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. Flooring same type of flooring. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பெட்ரூமில் எந்த மாதிரி பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஒன் சைட் வாலில் நமக்கு டிவி வால் யூனிட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைட் வாலில் வார்ட்ரூப் அண்ட் அதே மாதிரி ஸ்டடி டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த யூஸ் பண்ணி நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட்டோட dressing table with top light செட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூம் சைஸ்னு பார்த்தோன்னா 6.5க்கு 10.5 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பாத்ரூம்ஸ் எல்லாமே நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு ரூம்ஸ்லேயுமே பாத்ரூம்க்கு வெட் ஏரியா, ட்ரை ஏரியான்னு தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் கிளாசட் டைப் தாங்க. பாத்ரூம்க்கு தேவையான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அண்ட் சானிட்டரிஸ் மட்டும் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். எல்லா பெட்ரூம்ஸுமே 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கொடுத்து wardrobe, TV wall unit, dressing unit and study டேபிள்னு எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பெட்ரூம்க்குமே நமக்கு ஃபால் சீலிங் ஒர்க் மட்டும் டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்குங்க.
அண்ட் இந்த பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூம் சைஸ்னு பார்த்தோன்னா 5க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ட்ரெண்டியான வாஷ் பேஷின் வித் பேஸ் கேபினட்ஸோடு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுமே வெஸ்டர்ன் க்ளாசெட் டைப் தாங்க. வீட்டில் எல்லா ரூம்ஸ்லேயும் இருக்கக்கூடிய பாத்ரூமில் மட்டும் இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அண்ட் சானிட்டரிஸ் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. அது நமக்கு பிடிச்ச மாதிரியான பிராண்டில் செலக்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வீட்டோட லான்ச் ஏரியாவிலேருந்து ஃபுல் கிளாஸ் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டோர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறமா சேஃப்டி மெஷர்மெண்ட்டுக்காக பின்னாடி ஒரு கிரில் டோரும் இருக்குங்க. ஓப்பன் பண்ணி வெளியில் வந்தோம் அப்படின்னா இது நம்ம ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சது இல்லையா அந்த பால்கனி. ஸோ நமக்கு க்ளோஸ்டு பால்கனின்னு பார்த்தோம்னா நமக்கு 8க்கு 12 சைஸ்லேயும் அதுக்கு பக்கத்துலேயே ஓப்பன் பால்கனியாக ஒரு 8க்கு 17 சைஸ்லேயும் நமக்கு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது இந்த பால்கனியே வேறு லெவலில் ஒரு லுக் க்ரியேட் பண்ணுங்க. பட் நல்ல பிளான்டேஷன்ஸ் எல்லாம் வைக்கணும், கார்டனிங்கில் ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயே நமக்கு நிறைய செடியெல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன கார்டன் செட்டப் எல் ஷேப்பில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக்குக்காக நமக்கு வுட் பேனல், அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு லேசர் கட் ஒர்க்கில் டிசைன் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
பால்கனியோட ஒன் சைடு ஏரியா, இந்த ஸ்டேர் கேஸ்க்கு கீழே இருக்கிற இந்த ஸ்பேஸில் நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே ஸ்விட்ச் போர்ட்ஸ் இருக்குது அண்ட் வாட்டர் ட்ரைன் ஆகிறதுக்கான அந்த ஹோல் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இந்த ஸ்டேர் கேஸ் வழியில் போனோம் அப்படின்னா ஓப்பன் டெரஸ் தான். ஸோ வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியான ஓவர் ஹெட் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் தாலியூரில் லொக்கேட் ஆயிருக்குங்க. டோட்டல் ப்ரைஸ் 1 crore 20 lakhs சொல்லியிருக்காங்க. பட் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடு பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும், இல்லை நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பரோட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள்.